First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ் டிடிவி இல்லாத இபிஎஸ் சுற்றுப்பயணம், தொண்டர்கள் வரவேற்பார்களா எதிர்ப்பார்களா? எந்த தொகுதிகளில் இபிஎஸ்க்கு வரவேற்பு அதிகமாக இருக்கும், எந்த தொகுதிகளில் இபிஎஸ்க்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. டிடிவி தினகரன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். என்ன அப்படின்னா, அமித்ஷா கை காட்டுறவர் தாங்க முதல்வர் வேட்பாளர், அது ஓபிஎஸ்ஸாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறதும் அங்கே பொருள்படுது. எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு அமித்ஷா அவர்கள் தயக்கம் காட்டுறாரா, அல்லது ஏற்கனவே வேற ஒரு முதல்வர் வேட்பாளரை அமித்ஷா அவர்கள் தேர்வு பண்ணி முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறதான் டிடிவி தினகரன் சொல்கிற அந்த ப்ரெஸ் மீட்டை சொல்லக்கூடிய அந்த செய்தியிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ ஓபிஎஸ் கூட முதல்வர் வேட்பாளராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி அந்த சுற்றுப்பயணம் போகிறார். எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் மத்தியில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். பாஜக கூட்டணியில் அதிமுக அங்கம் வகிக்கிறது, கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்குறோம். மேட்டுப்பாளையத்திலிருந்து எங்களுடைய சுற்றுப்பயணம் தொடங்குது, கூட்டணி இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்குறோம். அந்த கூட்டத்தில் அந்த சுற்றுப்பயணம் தொடங்கக்கூடிய அந்த இடத்துல நிச்சயமாக எல்லாரும் வருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக கூட்டணியில் தான் டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸும் இருக்கிறார், அதிமுக தனி ரூட்டில் இருக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். டிடிவி தினகரன் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, எங்களுக்கு எந்த அழைப்பும் இல்லைங்க, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பே வரலைங்க அப்படிங்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, பாஜக கூட்டணியில் நாங்கள் இருக்கின்ற அதிமுக அங்கம் வகிக்கிற அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கூட்டணியில் இருக்கிற அவர்களுக்கே ஒரு முரண்பாடு. ஏற்கனவே டிடிவி தினகரன் ஒரு விஷயத்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக அழைத்தால், அதை எடப்பாடி பழனிசாமி அழைத்தால் பாஜக கூட்டணி சார்பாக நாங்கள் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை செய்ய நான் முன் வருவேன் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு பிரஸ் மீட்டில் டிடிவி தினகரன் அவர் வேற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறார். அமித்ஷா கை காட்டுறவர் தான் முதல்வர் வேட்பாளருங்கிற ஒரு கருத்தையும் சொல்கிறாரு. கூட்டணி இருக்கிற அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது எங்களுக்கு எந்தவித அழைப்பும் வரலைங்கிறதையும் ஒரு சுட்டி காட்டுறாரு. என்ன நடக்கிறது எடப்பாடி பழனிசாமி தரப்புல, என்ன குழப்பம் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கிற போது 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில் வேறு கட்சிகள் எதுவும் இல்லாத ஒரு சூழல்ல பாஜகவை தவிர்த்து விட்டு எடப்பாடி பழனிசாமியால் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கட்சியினுடைய இந்த ஆண்டின் முதல் செயற்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறார். திமுகவை நேரடியாக தாக்குறாரு, பாஜகவை நேரடியாக தாக்குறாரு, அதிமுகவை மறைமுகமாக தாக்குறார். திமுக அதிமுக தன் சுயலாபத்திற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது போல் நாங்க எப்பவுமே கூட்டணி வைக்க மாட்டோங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. அதே போல பாஜகவுடன் திமுகவுடன் இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்குமே கூட்டணி இல்லைங்கிறதையும் திட்டவட்டமா விஜய் தான் சொல்றாரு. அப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் விரும்புகிறாரோ விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை நிச்சயமாக எழத்தான் செய்கிறது. மக்கள் யாருக்காக சாதகமாக இருக்க போகிறார்கள், எந்த கட்சி எந்த கூட்டணிக்கு சாதகமாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த கூட்டணி இருக்குமா? ஒவ்வொரு கட்சிகளும் நான் இந்த கட்சியோட கூட்டணியோட போக போகிறேன், அந்த கட்சியோட கூட்டணி போக போகிறேங்கிறத சொல்கிற அடிப்படையில் விஜய் அவர்கள் தனித்து நிற்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அவருடைய எதிரிகளாக கருதப்படுகிறவர்கள் திமுக, பாஜக, ஆனால் அதிமுக இல்லை அப்படிங்கிறதையும் அவர் விஜய் அவர்கள் சுட்டி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து நிற்கணும் விஜய் அவர்கள் அப்படின்னு நினைக்கிறதுல அந்த கட்சி எடுக்கக்கூடிய முடிவு அது யாரும் தலையிட முடியாது. ஆனால் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கா, ஆட்சியை அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா மில்லியன் டாலர் கேள்வி அங்கே நிச்சயமாக எழத்தான் செய்யும். இது நிதர்சனமான அரசியல் கள நிலவரம். கூட்டணி வைத்து ஆக வேண்டும். ஆனால் எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணுங்கிறது ஒரு பெரிய நெருடல், ஒரு குழப்பம், ஒரு நெருக்கடி சூழ்ந்த இந்த காலகட்டத்தில் பாஜக அதிமுக, ஏன்னா பாஜகவில் அதிமுக ஆல்ரெடி இருக்குது, அந்த இடத்துல விஜய் அவர்கள் போவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் பாஜகவிலிருந்து வெளியே வரணும், வெளியே வந்து தவெகவுடன் கூட்டணி வைக்கணும். ஆனால் பாஜகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் வெளியே வர முடியுமா? ஒரு கடிவாளம் போட்டு ஒரு பிடியில சிக்கி தவிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி பாஜக அமித்ஷா பிடியில. அப்படி இருக்கிற போது அங்கிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகளே இல்லாத ஒரு சூழல்ல விஜய் அவர்கள் போடக்கூடிய அந்த மனக்கணக்கு, அந்த கூட்டணி கணக்கு, நீங்க வாங்க, நம்ம கூட்டணிக்கு வாங்க, நம்ம கட்சிக்கு வாங்க, நம்ம ஒரு கூட்டணி மெகா கூட்டணி அமைக்கலான்னு விஜய் அவர்கள் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஆஃபர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆஃபராக போகுமா, அது ஆப்பாக போகுமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா அமித்ஷாவை மீறி எடப்பாடியால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த நிலவரமும் விஜய் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த நிலவரம் தெரிந்து திமுகவுடன் கூட்டணிக்கு இல்லை, பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னா தனித்து தான் நிற்கணும். தனித்து நிற்கணும்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் விஜய் கொடுக்குற அந்த ஆஃபர் நிச்சயமாக அது பலனற்று தான் போகும். ஏன்னா விஜய்க்கு நன்றாக தெரியும், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றாக தெரியும், எடப்பாடியால் பாஜகவிலிருந்து வெளிவர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நடக்கிறது? பாஜக அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்கள் இணைவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற கோணத்திலே நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நேற்று நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த அதிரடி தீர்மானங்கள், திமுகவை சாடி பாஜகவை சாடி கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள், இவங்களோட கூட்டணிக்கு போக மாட்டேன், திமுக போக மாட்டேன், பாஜக கூட்டணிக்குள்ளே போக மாட்டேன்னு சொன்ன விஜய் அவர்கள் தனித்து நிற்கப் போகிறாரா, இல்லை கடைசி நேரத்தில் பாஜக அதிமுகவுடன் விஜய் அவர்கள் இணைவதற்குண்டான அழுத்தம் டெல்லியிலிருந்து வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் தனித்து நிற்பதினால் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக 2026 தேர்தல் அமையுமா, பாதகமாக அமையுமா, அல்லது பாஜக அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் உருவாகுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.